வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்து உலக நாடுகளுக்கு எடுத்து சொல்வதற்காக மத்திய அரசாங்கம் எட்டு எம்பிக்கள் கொண்ட ஒரு குழு அமைச்சிருக்காங்க. அந்த குழுவில் காங்கிரசுடைய எம்பி சசி தரூர் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் இடம் பிடிச்சிருக்காரு. அடுத்து ஏஐஎம்ஐஎம் கட்சியுடைய தலைவர் அசாதுதீன் ஒவைசி இவரும் அந்த குழுவில் இடம் பிடிச்சிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். மே இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இந்த எட்டு எம்பிக்கள் குழு உலக நாடுகளுக்கு போய் ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பான விளக்கங்களை கொடுப்பாங்க, இந்த நடவடிக்கை குறித்து உலக மக்கள்கிட்ட எடுத்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. சசி தரூரா இருக்கட்டும், ஒவைசியா இருக்கட்டும், ரெண்டு பேரும் பிஜேபிக்கு எதிரானவர்கள் தான். ஆனாலும் இந்த போர் காலகட்டத்தில், ஆபரேஷன் சிந்தூர் காலகட்டத்தில் முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கத்திற்கு பக்கபலமாக இருந்தாங்க. அவங்க கொடுத்த அறிக்கை ஒவ்வொன்றும் ஆபரேஷன் சிந்தூரை பாராட்டக்கூடிய வகையில் பாகிஸ்தானுக்கு எதிராகவே இருந்துச்சு. மத்திய அரசாங்கத்துடைய நடவடிக்கையை எதிர்த்து அவங்க எந்த ஒரு கேள்வியும் எழுப்பலை. ஸோ அதன் காரணமாக இந்த எட்டு எம்பிக்கள் கொண்ட குழுவில் ஒவைசிக்கும் சசி தரூருக்கும் இடமளிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இதற்கு கார்த்திக் சிதம்பரம் தங்களுடைய பாராட்டை தெரிவிச்சிருக்காரு. தேச நலன் சார்ந்து ஒரு விஷயம் எடுக்கப்படுது, முடிவெடுக்கப்படுது அப்படின்னா ஒற்றுமையாக எல்லா கட்சியினரும் அதில் பார்ட்டிசிபேட் பண்ண வேண்டியது அவசியம். அதற்கு மத்திய அரசாங்கம் வாய்ப்பு கொடுத்திருக்காங்க, உண்மையிலேயே பாராட்டு அப்படின்னு கார்த்திக் சிதம்பரம் குறிப்பிட்டிருக்காரு. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் தெரியுமா? டாபிக் ரெண்டு, ட்ரம்ப் வந்து முதுகுல குத்திருக்காரு இந்தியாவை. இந்தியா கிட்ட ஃப்ரெண்டு மாதிரி பழகிட்டு ஆப்பிளுடைய சிஇஓ டிம் குக் இருக்காருல்ல, அவருக்கு ஃபோன் போட்டு என்ன இந்தியாவில் ஏகப்பட்ட மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸை திறந்துக்கிட்டே இருக்கீங்க, எனக்கு அதில் உடன்பாடு இல்லை, பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. எதுக்காக ஆப்பிள் அமெரிக்கா சீனாவெல்லாம் விட்டுட்டு இந்தியாவுக்கு வராங்க தெரியுமா மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு? ஏன்னா சீனா அமெரிக்கா இடையே ஏகப்பட்ட வர்த்தக போர் நடந்துட்டு இருக்கு. அதில் நம்ம சிக்கி சின்னாபின்னமாக வேண்டாம், இந்தியாவில் நல்லா ஃபெசிலிட்டி இருக்கு, மேக் இன் இந்தியா அப்படிங்கிற திட்டத்தை பிரைம் மினிஸ்டர் modi லான்ச் பண்ணியிருக்காரு. இந்த திட்டத்தின் கீழே இந்தியாவில் மேனுஃபேக்சரிங் செய்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நிறைய சலுகைகள் சென்ட்ரல் கவர்மெண்ட் வழங்குறாங்க, இந்தியன் கவர்மெண்ட் வழங்குறாங்க. அப்படிங்கிறதுக்காக தான் ஆப்பிள்னா இந்தியாவில் வந்திருக்கு. உலகத்திலேயே ஆப்பிள் ஃபோன்ஸை அதிகமாக ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடுகள் பட்டியலில் இந்தியாலாம் முன்னணியில் இருக்கு. அது ட்ரம்ப்புக்கு வந்து இப்போ கதறலை ஏற்படுத்தியிருக்கா? ட்ரம்ப் இது மாதிரி ஃபோன் பண்ணி பேசியிருக்காரா? ஸோ இப்போ ஆப்பிளுடைய முடிவில் எந்த மாற்றமும் இல்லை. இந்தியாவில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க பார்த்தீங்களா ஆப்பிள் ஃபோன்ஸை, அது அப்படியே கண்டினியூ ஆகும், ஆப்பிள் பின்வாங்கக்கூடிய எந்த முடிவுலையும் இல்லை அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான நியூஸ் கிடச்சிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன அப்படின்னா, அதுக்கு முன்னாடி ஒருவேளை அமெரிக்காவில் இந்தியா இல்லாமல் முழுக்க முழுக்க அமெரிக்காவில் ஆப்பிள் ஃபோன்ஸ் தயாரிக்கப்பட்டுச்சு அப்படின்னா இப்போ ஆப்பிள் ஃபோன்ஸுடைய விலையை விட மூன்று மடங்கு அதிகமாக உயருமா ஆப்பிள் ஃபோன்ஸுடைய விலை. இதெல்லாம் தேவையா? இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், பவன் கல்யாண் அதிரடியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்காரு. என்னதான் சினிமா பின்னணியிலிருந்து அவர் வந்து அரசியலுக்கு வந்தாலும் உண்மையை பேசியிருக்காரு. பாலிவுட்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லா செலிபிரிட்டிஸும் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாமே என்டர்டைனர்ஸ் மட்டும்தான்.
ஹீரோஸ் எல்லாம் வந்து கிடையாது, உண்மையான ஹீரோஸு நம்ம இந்தியன் ஆர்மி சோல்ஜர்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு பவன் கல்யாண் சத்தியமான வார்த்தைகளை பேசியிருக்காரு. பவன் கல்யாணுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு பாராட்டுகள் குவிந்து வருது. என்னதான் சினிமா பின்னணியிலிருந்து வந்திருந்தாலும் உண்மையை பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டுறாங்க பொதுமக்கள். இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக மீடியாக்களுக்கு நேத்துல இருந்து இப்போ வரைக்கும் தர்ம அடி விழுந்துக்கு இருக்கு, பொதுமக்கள் அடி கொடுத்துட்டு இருக்காங்க. காரணம் என்ன? டாஸ்மாக் அதிகாரிகளுடைய வீடுகளில் நேற்று அமலாக்கத்துறை பல்வேறு இடங்களில் சோதனை வந்து நடத்தியிருக்காங்க. டாஸ்மாக்குடைய மேலாண் இயக்குனர் அவர் வீட்லையும் ரைடை நடத்தி அவரை வந்து விசாரணைக்கெல்லாம் கூட்டிட்டு போயிருக்காங்க இடி. எவ்வளோ பெரிய பிரேக்கிங் நியூஸ் இது. தொடர்பாக எந்த மீடியாவும் விவாத நிகழ்ச்சியை நடத்தலையே ஏன்? சொல்லி வச்ச மாதிரி எல்லா மீடியாக்களும் பாமக குறித்தும் பாஜக குறித்தும் விவாதம் நடத்திருக்கீங்களே எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பொதுமக்கள் கேள்வி எழுப்புறாங்க. பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, ஆதாரத்தோட ஷேர் பண்றாங்க. நேர்பட பேச எடுத்துக்கோங்க புதிய தலைமுறை. தலைப்பு என்ன தெரியுமா? பாமகவுக்குள் என்ன நடக்கிறது, பாஜக என்ன நினைக்கிறது அப்படிங்கிறது புதிய தலைமுறையுடைய நேற்றைய டிபேட் ஷோ. அடுத்து சொல்லதிகாரம் தந்தி டிவி, சாரி சொல்லதிகாரம் அப்படிங்கிறது நியூஸ் பதினெட்டு, கார்த்திகை செல்வன் இருக்கார்ல அவருடைய நியூஸ் பதினெட்டு. என்ன தலைப்பு தெரியுமா? Doctor Ramadoss versus doctor Anbumani, இது தலைப்பு. அடுத்த ஆயுத எழுத்து தந்தி டிவி. எந்த அணியில் பாமக, அமமுக, தேமுதிக, ஓபிஎஸ் வந்து இருக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தந்தி டிவி டிபேட் ஷோ. ஊரே பத்தி எரியும் போது நீரோ மண்ணு ஃபிடில் வாசிச்சானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி இருக்குல்ல, அதே மாதிரி டாஸ்மாக்குடைய தலைமை அலுவலகத்தை இடி ரைடை நடத்தி ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை வெளியிட்டாங்க. அதை பத்தி தமிழக மீடியாக்கள் ஒரு டிபேட் ஷோ கூட நடத்தல. இப்போ டாஸ்மாக்குடைய மேலாண் இயக்குனருடைய வீட்டில் ரைடை நடத்தி அவரை விசாரணைக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. இதை பத்தியும் எந்த ஒரு டிபேட் ஷோவும் நடத்தலையே. எப்படி சொல்லி வச்ச மாதிரி தமிழக மீடியாக்கள் ஒரே மாதிரி இருக்கீங்க? பாஜகவினர் சொல்றாங்க, திமுக கிட்ட இருந்து உத்தரவு வந்திருக்கும், யாரும் இந்த டாபிக்ல டிபேட் நடத்தக்கூடாது, இந்த டாபிக்ல தான் டிபேட் நடத்தணும் அப்படின்னு திமுக கிட்ட இருந்து உத்தரவு வந்திருக்கும். திமுக தான் முடிவெடுக்குது எந்தெந்த மீடியா எந்தெந்த டிபேட் ஷோவை நடத்தணும், எந்த தலைப்புல நடத்தணும் தினமும் அப்படின்னு திமுக தான் முடிவெடுக்குது. இதெல்லாம் மத்திய அரசாங்கம் ஏன் வேடிக்கை பார்த்துக்கிருக்கு? எல் முருகன் அவர்கள் தானே மீடியாவை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மினிஸ்டர், அவரு ஏதாவது அதிரடியான ஆக்ஷன் எடுக்கணும்ல, ஒண்ணுமே எடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினரும் தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாங்க. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.